டி ராஜேந்தர் இயக்கிய என் தங்கை கல்யாணி படத்தில் சிறிய ரோலில் முதலில் நடித்தார் வடிவேலு. அதற்கு பிறகு சொந்த ஊரான மதுரைக்கு சென்ற அவருக்கு ராஜ்கிரணின் அறிமுகம் கிடைத்தது. அதனை பயன்படுத்தி என் ராசாவின் மனசிலே படத்தில் முழு நேர நடிகராக அறிமுகமானார் அவர். முதல் படத்திலேயே தனது வெள்ளந்தியான நடிப்பு, வித்தியாசமான உடல் மொழியால் தனி முத்திரை பதித்தார். பிறகு கவுண்டமணி செந்தில் காமெடிகளில் நடித்தார் வடிவேலு. ஒரு கட்டத்தில் கவுண்டமணிக்கும் செந்திலுக்கும் வாய்ப்புகள் குறைந்ததை அடுத்து வடிவேலுக்கு வாய்ப்புகள் குவிய ஆரம்பித்தன. வடிவேலு தனது காமெடியில் பிறரை உருவகேலி செய்யாமல் தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு காமெடி செய்தார். அது தமிழ்நாடு மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இதன் காரணமாக வடிவேலு இல்லாத படங்களே இல்லை என்ற நிலைமை உருவானது. ரஜினியை கூட சந்திரமுகி படத்தில் வடிவேலு கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டதுண்டு. அதேபோல் வடிவேலு விஜய், அஜித், விக்ரம், சூர்யா, தனுஷ், சிம்பு என பலருடன் நடித்து அதகளம் செய்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் ஹீரோவாக அறிமுகமான வடிவேலு இம்சை அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி படத்தை மெகா ஹிட்டாக கொடுத்தார். ஆனால் அதற்கடுத்து அவர் ஹீரோவாக நடித்த படங்கள் பெரிதாக வரவேற்பை பெறவில்லை. சூழல் இப்படி இருக்க அவருக்கும் விஜயகாந்துக்கும் முட்டிக்கொண்டது. எனவே அவரை எதிர்க்கிறேன் என்கிற பெயரில் தேமுதிக அதிமுக கூட்டணியை இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தேர்தல் பரப்புரையில் விமர்சனம் செய்தார். இதனையடுத்து வடிவேலுக்கு பிரச்சனைகள் ஆரம்பித்தன. அதன்படி வடிவேலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ப்புகள் குறைந்து ஒரு கட்டத்தில் வாய்ப்பே இல்லாமல் போனது. மேலும் அவருக்கு ரெட் கார்டும் போடப்பட்டிருந்தது. ஒரு வழியாக அவருக்கான பிரச்சனைகள் எல்லாம் முடிந்து நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் படத்தில் தனது இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்தார் அவர். அதனையடுத்து அவர் நடித்த மாமன்னன் திரைப்படம் அவருக்கு சிறந்த பெயரை பெற்று தந்தது. கடைசியாக சுந்தர் சி இயக்கத்தில் கேங்கர்ஸ் படத்தில் நடித்திருந்தார். நீண்ட வருடங்கள் கழித்து வடிவேலு சுந்தர் சி கூட்டணி இணைந்திருப்பதால் மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் படம் பார்க்க ரசிகர்கள் சென்றார்கள். படத்தை பார்த்த ரசிகர்கள் கேங்கர்ஸ் நல்ல விமர்சனத்தையே கொடுத்து வருகிறார்கள். முக்கியமாக இத்தனை வருடங்கள் கழித்து வடிவேலு ஒரு தரமான கம்பேக்கை கொடுத்திருக்கிறார். இந்த கூட்டணி மீண்டும் ஹிட் அடித்திருக்கிறது. தொடர்ந்து வடிவேலுவும் சுந்தரும் இணைந்து படம் செய்ய வேண்டும் என்று கூறுகிறார்கள். இந்நிலையில் வடிவேலு அளித்திருக்கும் பேட்டி ஒன்று சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி இருக்கிறது. அவர் தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில், சமீபத்தில் நான் ஊருக்கு சென்றிருந்தேன். அப்போது ஒரு அம்மா என்னிடம் இப்படி சொன்னார். அதாவது சிறையிலிருந்து வந்த ஒருவர் இன்னொருவரிடம் பணம் கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த நபர் தர முடியாது என்று கூறியிருக்கிறார். உடனே இந்த நபரோ பணம் கொடுக்காத நபரை பார்த்து, எனக்கா பணம் இல்லை என்று சொல்கிறாய், இன்று மாலை ஐந்து மணிக்கு உன்னை பணம் இல்லை என்று சொன்னவரின் தாய் வந்து என்ன விஷயம் என்று கேட்க நடந்ததை இவன் சொல்லியிருக்கிறார். உடனே அந்த அம்மாவோ, அட அவன் கிடக்கிறான் வடிவேலு, நீ வா என்று அழைத்து போனாராம். உடனே குத்துவேன் என்று சொன்னவரோ, ஏ யாரை பார்த்து வடிவேலுன்னு சொல்றேன்னு சத்தம் போட்டிருக்கிறார். இப்படி சிலருக்கு வடிவேலு என்று சொன்னால் பிடிக்காது, என்னுடைய பெயரை அவமானமாக பார்க்கிறார்கள் என்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.